நங்கவள்ளி லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் குடமுழுக்கு விழா இரண்டாவது கால யாக வழிபாடு. சேலம் மாவட்டம் நங்கவள்ளி லட்சுமி நரசிம்மர் மற்றும் சவுந்தரவள்ளி சோமேஸ்வரர் திருக்கோயில் குடமுழுக்கு விழா ஜனவரி 24ஆம் தேதி புதன்கிழமை காலை இரண்டாவது குடமுழுக்கு விழாவாக நடைபெறுகிறது. அதனை ஒட்டி ஜனவரி 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று நங்கவள்ளி லட்சுமி நரசிம்மர் மற்றும் சவுந்தரவள்ளி சோமேஸ்வரர் திருக்கோயில்களில் இரண்டாவது கால யாக வழிபாடு நடைபெற்றது. பின்னர் மகா தீபாவளி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருக்கோயில் செயல் அலுவலர் திரு திருஞான சம்பந்தர், திரு ஆர் அர்த்தநாரீஸ்வரன், நங்கவள்ளி பேரூராட்சி சேர்மன் திரு NC Manickavel, Nangavalli பேரூராட்சி முன்னாள் சேர்மன்கள் திரு MM Rathnavel, திரு NC Perumal, கோயில் எழுத்தர் திரு நாகேந்திரன், திரு KP Venkatachalam, Thiru NP Narasimhan, Thiru KG Shanmugam, Thiru Sivaprakasam, Thiru R Sekar, Thiru Muthukumaran, Thiru Jayapal, Thiru SP Sivakumar, Thiru Ayyanthurai, Thiru Nallaprabhu, Thiru Mariappan, Thiru Murugesan, Thiru Kudaimani Madheswaran, Nangavalli Draupadi Amman திருக்கோயில் தர்மகர்த்தா திரு VS Arthanareeswaran, Nangavalli அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி PTA தலைவர் திரு நடராஜன், திரு ராமச்சந்திரன், திரு சி கோவிந்தராஜ், திரு அழகேசன், நங்கவள்ளி காவல் உதவி ஆய்வாளர் திரு மாதேசன், திருமதி லட்சுமி மாதேசன், திருமதி கிருஷ்ணவேணி அண்ணாமலை, திரு முத்துசாமி உட்பட முக்கிய பிரமுகர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திருப்பணி மற்றும் விழா குழுவினர், நன்கொடையாளர்கள், கொத்தார்கள், சிப்பந்திகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
யாகசாலையிலே தெளிக்கப்பட்டு அதன் பிறகு இரண்டாம் கால யாகம் ஆரம்பித்து வைபவத்திலே அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை நாடி சந்தானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி மூலம் கலசத்திலே இருந்து சுவாமிக்கு இறக்கி அந்த கலசத்தை.
உந்தன்னோடு உலகமே யாமோ உனக்கே நாமாக செய்வோம். மற்றனங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
पुष्पावती पशुपति मणिनीलबलाहुत अश्वाय रजित्वरी वीरदप्पार यज्ञवाह वेदोक्तमन्त्रसमाञ्जलिं समर्पयामि। गणपति मूलमन्त्रं यथाशक्त्या जपित्वा समर्प्य गणपतिं प्रार्थ्य ककुदधवलवर्णं पूर्णलक्ष्मी प्रसन्नवा मदगजमुखमेढ्यं सञ्चलधर्मयुग्मम् अभयवरदहस्तं புஷ்பாவதி பசுபதி மணிநீலபலாவுத அஸ்வாயி ரஜித்வரி வீரப்பார யஜ்ஞவாஹ வேதோக்தமந்திர சமர்ப்பயாமி. கணபதி மூலமந்திரம் யதாசக்த்யா கவித்வா சமர்ப்பிய கணபதிம் பிரார்த்திய. ககுததவலவர்ணம் பூர்ணலக்ஷ்மீ பிரசன்னமாம் மதகஜமுகமேட்யம் சஞ்சலகர்ணயுக்மம்.